ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்க ஏராளமான தேநீர் வகைகள் காணப்படுது. அதுல ஒன்று வில்வ இலை தேநீர். இந்த வில்வ இலை தேநீர் குடல் பகுதியின் இயக்கத்தை சீராக்குது. அதுல இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்ற உதவுது. இந்த தேநீரை 40லிருந்து 48 நாட்களுக்கு தொடர்ந்து குடித்து வந்தால் குடலோட இயக்கம் சீராயிருக்கும். செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். அல்சர் பாதிப்பு குறையும். மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுது. நீரிழிவு நோய் ஏற்படும் வாய்ப்பை இந்த வில்வ இலை தேநீர் குறைக்கிறது. சர்க்கரை நோயாளிகள் இந்த தேநீரை தொடர்ந்து 60 நாட்களுக்கு குடித்து வந்தால் இன்சுலின் சுரக்கும் அளவு கூட சீராகும் என சொல்றாங்க. கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றி அதை தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது வில்வ இலை தேநீர். இது மஞ்சள் காமாலை போன்ற நோய் தொற்றுக்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகளையும் குறைப்பதா சொல்லப்படுது. கைகால் வலி இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த வில்வ இலை தேநீரை குடித்து வரும் பொழுது கைகால் வலி குறைவதாகவும் சொல்லப்படுது. வில்வ இலை தேநீரை எளிதாவே செய்யலாம். 2-3 இலைகளை கழுவி சுத்தமா எடுத்து 2 கப் தண்ணீர்ல போட்டு கொதிக்க வைத்து இதை குடிக்கலாம். இது வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும் பொழுது காலை நேரத்தில் குடிக்கலாம்.